வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. vettaiyan ஆடியோ லான்ச்ல ரஜினிகாந்த் அவர்கள் தொடர்ந்து ஒரு 58 நிமிஷம் அந்த அரங்கத்தையே தன்னுடைய கண்ட்ரோல்ல கம்ப்ளீட்டா வச்சிருந்து அவருடைய ஸ்பீச் வந்து அப்படி அனல் தெறிக்க பேசியிருக்காரு. தெறிக்க விட்டுருக்காரு, சிரிக்க விட்டுருக்காரு, நெகிழ விட்டுருக்காரு, நன்றி சொல்லியிருக்காரு தமிழ் மக்களுக்காக. நிறைய பேர் சொல்றாங்க, இப்ப நிறைய கமெண்ட்ல கூட பார்த்துருக்கீங்க, இங்க எனக்கு மட்டும் இல்ல நிறைய பேருக்கு கமெண்ட் போடும்போது என்ன, ஒரு கன்னட நடிகர் கன்னடத்துக்காரருக்கு வந்து நீங்க எப்படி சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா, கலைக்கு வந்து மொழி கிடையாது, இனம் கிடையாது, மதமோ சாதியோ கிடையாதுங்க. கலையில யார் யாரை வேணுமானாலும் எந்த இடத்துல வேணுமானாலும் உயர்த்தி நம்ம பிடிக்க முடியும். ரெண்டாவது, அவர்களை ரசிகர்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அவங்க கொண்டாடித்தான் ஆகணும், அவர் வழியே கிடையாது. அதனால இவர் வந்து கன்னடத்துல இருந்து வந்தாரா, மராட்டியத்துல இருந்து வந்தாரா, இல்ல வேற எந்த விஷயத்துல இருந்து வந்தாருன்றதெல்லாம் அவசியமே இல்லை. இங்க அவர் வந்தார், வந்தாரை வார வைக்கிற தமிழகம் வந்து அவரை எந்த இடத்துல உயர்த்தி வச்சிருக்கு அப்படின்றது தான் மிக முக்கியமான விஷயம். அதற்காக அந்த vettaiyan விழால அவர் நன்றியும் சொல்லியிருக்காரு. நான் வந்து என்னன்னா இப்பதான் கொஞ்சம் நான் வந்து நள்ளிரவுல ஒரு வீடியோ போட்டாரு vettaiyan audio launch பத்தி, மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுறாரு அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். ரஜினிகாந்துடைய பேச்சை பொறுத்த வரைக்கும் அவர் எங்க பேசினாலும் ரஜினிகாந்த் பேச்சை பத்தி பேசணும்னா ஒரு வீடியோல பேசி முடிச்சிட முடியாது. தொடர்ந்து அது வந்து பார்ட் 1 பார்ட் 2 மாதிரி போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நிறைய கண்டென்ட் ஒரு 4 வரியில கண்டென்ட் எடுக்கிற மாதிரி அவர் நிறைய விஷயத்த உள்ள கொடுப்பாருன்றதுனாலதான் இது அடுத்த அதே ஆடியோ லான்ச் பத்தி தான் அவர் பேசின விஷயம்தான், அதுல சொல்லாத சில விஷயங்களை இதுல சொல்ல போறேன். அதனால வந்து இது உங்களுக்கு வேறு ஒரு ஒரு புதிய ஒரு கோணத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எனிவே உங்களுடைய ஆதரவு எப்போ இருக்கும். தயவுசெய்து நிறைய நண்பர்கள் படம் நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ரெண்டாவது, இந்த நான் போடக்கூடிய தகவல்கள் உடனடியாக உங்க கவனத்துக்கு வரும், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒரு விஷயம் இல்லை. ஓகே, நீங்க கொடுக்குற அனைத்து ஆதரவுக்கும் நன்றி. இப்ப நம்ம வந்து vettaiyan audio launch அந்த பரபரப்பான 58 நிமிஷங்கள் பத்தி நம்ம பேசுவோம். நிறைய விஷயம் நேத்தே நான் சொல்லிட்டேன், கடந்த ஒரு வீடியோலயே நான் வந்து சொல்லிட்டேன் உங்களுக்கு. இருந்தாலும் இப்ப அதுல சொல்ல மறந்தது அல்ல சொல்ல விடப்பட்ட விஷயங்கள் குறித்து நம்ம பேசலாம். ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அவர் தெறிக்க விட்டாரு அப்படின்னு சொன்னா, தெறிக்க விட்ட அளவுக்கு அவர் என்ன பேசிட்டாரு அப்படின்னா, ஆமாங்க, அவர் வந்து நான் எப்படி இங்க வந்தேன் அப்படின்றது வந்து நெகிழ வச்ச நிகழ்ச்சி. அதுக்கு முன்னாடி அரங்கம் தெரிவிக்குதுன்னா, நான் கமர்ஷியல் ஆள், நான் எனக்கு கமர்ஷியல் கதை தான் பிடிக்கும், எனக்கு கமர்ஷியல் தான் சரியா வரும். ஆனா நீங்க வந்து மெசேஜ் சொல்ற ஆளு, நம்ம ரெண்டு பேரும் எப்படி சேர முடியும்னு இயக்குனரும் ரஜினியும், அதாவது ஞானவேலும், ஒரு பத்திரிகையாளரான ஞானவேலும் ஒரு மெகா ஸ்டார், அதுவும் வந்து சூப்பர் ஸ்டார், பல ஆண்டுகள் அந்த ஒரு பெரிய லெவல்லே இருக்கிற ஒருத்தரும் எப்படி இணைஞ்சி பணியாற்ற முடியும்? அந்த மாஸ் கமர்ஷியலை நிச்சயமா வந்து ஒரு மெசேஜ் சொல்ற டைரக்டரால கொடுக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொன்ன உடனே 10 நாள் டைம் கேட்டு போனாருன்னு நம்ம சொன்னோம். அவரும் சொன்னார், அது 10 நாள் டைம் கேட்டு போனாரு, 2 நாள்ல வந்துட்டாருன்னு சொல்லி.
அது அந்த பேச்சு தான், அதுல அவர் சொன்ன அந்த சுவாரஸ்யங்கள், குட்டி குட்டி சுவாரஸ்யங்கள் தான் அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்கு பயங்கரமா. போற போக்குல லோகேஷை வாரி விட்ட விஷயமா இருக்கட்டும். அப்புறம் பகத் பாசில பத்தி சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கோம்னா, சம்பளமே வாங்காம அவர் வந்து நடிக்கிறதுக்காக சரின்னு சொல்லிட்டாரு, ஒத்துக்கிட்டாரு. எனக்கு சம்பளமே வேணாம், ஆனா நான் வந்து நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இப்படி ஒரு மனுஷனை பார்க்க முடியுமா அப்படின்னு. அது மாதிரி ராணாவுடைய நடிப்பை வந்து ரொம்ப புகழ்ந்து தெளியிருக்காரு, வியந்துட்டாரு. இப்படி ஒரு கேரக்டர் வந்து நம்ம பார்க்கவே இல்லையே, பயங்கரமா மிரட்டி இருக்காரு ராணா அப்படின்னு சொல்லி. ராணா வழக்கமா வந்து நீங்க அந்த பாகுபலியிலேயே பார்த்துருக்கலாம், அவருடைய இன்னொரு ஒரு பெரிய டைமென்ஷன் அதுக்குள்ள தெரியும். வேட்டையன்லையும் அதை விட வேற மாதிரி ஒரு கலர் வந்து இதுல இருக்கு அப்படின்றது. இதெல்லாம் தெறிக்க விட்ட விஷயங்கள்ல இன்னொரு தெறிக்க விட்ட விஷயத்த வந்து ரொம்ப பண்ணியிருக்காரு. எல்லா கேரக்டரை பத்தி கேட்டுட்டே வந்திருக்காரு. இவர் பண்றாங்களா, இவங்க என்ன பண்றாங்க, சரி இப்ப நான் வந்து நானும் அமிதாப்பும் சேருவதற்கே பல பேர் முயற்சி எடுத்தாங்க. எனக்கு சில விஷயங்கள் ஒத்து போகவில்லை, அதனால சேர முடியல. அவருக்கு சில விஷயங்கள் ஒத்து போகல, அதனால சேர முடியல. தயாரிப்பாளர்கிட்ட நிறைய விஷயங்கள் சரியா வராதனால நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதுக்கான சூழல் அமையவே இல்லை. பல வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 36 வருஷத்துக்கு மேல. அதுக்கப்புறம் தான் இவர் சேர்ந்து நடிச்சிருக்காங்கன்றே தகவல் தெரியும் நமக்கு. எப்படி இது ஒத்துக்கிட்டாங்க அப்படின்றதுக்கு அந்த கதையும் அவர் சொன்ன விதமும் அவரை புரிய வச்ச விஷயம்தான் ரொம்ப பெருசு அப்படின்னு. அதுக்கு அமிதாப் பச்சன் ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. அவர் வரல அந்த ஃபங்க்ஷனுக்கு, ஆனா ஒரு வீடியோ மூலமாக தன்னுடைய உள்ள மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அவர் அந்த வீடியோல வெளிப்படுத்திருக்காரு. அப்ப ரஜினிகாந்த் பத்தி அவர் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, rajini வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து அங்க ஹிந்தியில ஒரு படம் நடிக்க வந்தாரு. அப்ப செட்ல வந்து அவர் வந்து ரொம்ப எளிமையா இருப்பார், ரொம்ப சாதாரணமா இருப்பார். அப்ப அவர் ஆரம்ப காலம் அவர் வந்து சும்மா எங்க திடீர்னு பார்த்தா தரையில அப்படியே வந்து ஒரு விரிச்சு போட்டு, ஒரு போர்வை விரிச்சு போட்டு அவர் வாட்டு படுத்துருவாரு. தனக்கு ஒரு பெரிய சொபிஸ்டிகேட்டட் லைஃப் இப்படிதான் இருக்கணுன்ற மாதிரிலாம் ரொம்ப எளிமையா ரொம்ப அதை ஃபாலோ பண்ணுவாரு. அப்ப பார்த்த அதே அந்த அன்பும் அந்த மரியாதையும் ரஜினி கிட்ட அப்படியே இருக்குன்ற மாதிரி எப்பவுமே ரஜினி வந்து எல்லா நடிகர்களுக்கும் மேல அவர் வந்து சூப்பர் நடிகர் தான், சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவில் big B, big brother, super star Amitabh Bachchan தான் சொல்லுவாங்க. ஆனா அப்படி super star Amitabh Bachchan big பிரதர்னு சொல்லக்கூடிய அவரே என்னுடைய தம்பி ரஜினிகாந்த் வந்து என்னைக்குமே சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை அதை வந்து உறுதிப்படுத்திருக்காரு. இங்க பல பேர் வந்து கிளம்பியிருக்காங்க, முன்னாள் சூப்பர் ஸ்டார் அவரு, இன்னாள் சூப்பர் ஸ்டார் இவருன்னு சொல்லி எல்லாம் கிளம்பியிருக்காங்க. இதெல்லாம் தேராது, ஒரே சூப்பர் ஸ்டார் தான் எப்பவுமே அப்படின்றத மறுபடியும் அந்த vettaiyan விழா வந்து எல்லாருக்கும் புரிய வச்சிருக்கு. புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரின்னு வச்சுங்களேன். இப்ப அந்த அமிதாப் பச்சனுடைய பேச்சையும் அந்த அரங்கம் வந்து அந்த வீடியோ பேச்சே தெறிக்க விட்டுருக்கு அரங்கத்தை. அது மட்டும் இல்லாம இவர் வந்து தனக்கான அந்த நெகிழ்ச்சியான விஷயங்கள் இருக்குல்ல, அந்த நெகிழ்ச்சியான விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தான் காசு இல்லாம ஆனா நடிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆர்வம் இருக்கு, நண்பர்கள்லாம் நீ வந்து மெட்ராஸ் போனா ஈஸியா நீ வந்து நடிகன் ஆயிடலான்னு சொல்றாங்க. அப்போ கையில காசே இல்லாம ரயில் ஏறி சென்னைக்கு வந்தேன். என்ன மொழி வேற தெரியாது, எனக்கு தமிழ் தெரியாது, கன்னடம் தான் தெரியும், தெரியாம தான் சென்னைக்கு வந்தேன். ஆனால் நான் எதை நம்பி வந்தனோ இந்த தமிழ் மக்கள் வந்து என்னுடைய நம்பிக்கையை பொய்த்து போகவில்லை, என்னை வந்து அவங்க வந்து கை தூக்கி விட்டுருக்காங்க, இந்த இடத்துல என்னை உட்கார வச்சிருக்காங்க, அதற்காக இந்த தமிழக மக்களுக்கு நன்றி அப்படின்ற விஷயத்தையும் அவர் வந்து சொல்லும் போது ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாகத்தான் அது பார்க்கப்படுது. எல்லாரும் சொல்றாங்கல்ல, அவர் வந்து கன்னடத்துக்காரர், அவர் என்ன தமிழுக்கு பண்ணிட்டாரு, அவர் என்ன பண்ணிட்டாரு சார், என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கிறதை விட அது வந்து ஒரு துறை சார். அவர் அந்த துறையில வேலை செய்யறாரு, நடிக்கிறாரு, அதற்கு ஒரு ஊதியம் வாங்கிக்கிறாரு. ரசிகர்களா இருக்கிறவங்க காசு கொடுத்து விருப்பப்பட்டு தான் போய் பார்க்கறாங்க. அதை தாண்டி வந்து சில பேர் சொல்லுவாங்க, இப்ப 2000 ரூபாய் டிக்கெட் விற்கிறாங்க. இப்ப கூட கடந்த வீடியோல கூட நீங்க கமெண்ட் எல்லாம் போய் பாருங்களேன், ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, 2000 ரூபாய்க்கெல்லாம் வந்து டிக்கெட் வித்துருக்காங்க, 1500 ரூபாய் டிக்கெட் வித்துருக்காங்க, போலி டிக்கெட் அச்சடிச்சு வித்துருக்காங்க, அதையெல்லாம் கேட்க மாட்டாங்களா அப்படின்னா, போலி டிக்கெட்டு இந்த நிகழ்ச்சிக்கு டிக்கெட்டு காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இது வந்து ஃப்ரீ என்ட்ரின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு அழைப்புதல் இருந்தா நீங்க உள்ள போக போறீங்க. அப்போ ஒருத்தன் காசுக்கு விற்கிறான்னா ஏன் வாங்குறீங்க அதை? அடிப்படையில இந்த கேள்வி வரும் இல்லையா? அதனால தவறு வந்து நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை குறை சொல்றது, அந்த நிகழ்வை சார்ந்தவர்களை குறை சொல்றது வந்து டோட்டலா வேஸ்ட்டுங்க. நீங்க சரியா இருந்தீங்கன்னா தப்பு ஏன் நடக்க போகுது? அதனால வந்து இந்த மாதிரி இந்த விழான்னு இல்லை, இனி எந்த நடிகருடைய விழாவா இருந்தாலும் காசு கொடுத்து டிக்கெட் விற்கிறாங்கன்னா உரிய அடையாளத்தோடு அந்த இருக்கா, அது கரெக்டான நிறுவனம் தான் அந்த டிக்கெட்டை வியாபாரம் பண்றாங்களா, அந்த டிக்கெட் நாம பார்க்கிற அளவுக்கு சக்திக்கு தகுந்த விலையில இருந்தா நீங்க போய் பார்க்கலாம். முதல் நாள் முதல் காட்சியிலேயே தான் நீங்க பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. ஒரு சினிமா ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது வந்து அதிகபட்சமா அரசாங்கத்தினுடைய கரெக்டான காசு வந்து 200 ரூபாய் 160 ரூபான்னா அந்த காசுக்கு டிக்கெட் வித்தா போய் பாருங்க. கிடைக்கலன்னா மறு ஷோ பாருங்க, அது கிடைக்கலன்னா மறுநாள் பாருங்க. இன்னும் யாரும் யார் தலையும் எடுத்துட்டு போறது கிடையாது. அதனால இங்க எந்த மாற்றமும் நடந்துட போறது இல்லை. முதல் ஷோ பார்த்தே ஆகணும்ன்றதுனால நீ 3000 ரூபாய் டிக்கெட் கொடுத்து பார்த்தேன், நான் 2000 ரூபாய் நான் கொடுத்து பார்த்தேன், நீ எல்லாம் என்ன 2000 ரூபாய்க்கு டிக்கெட் வித்துட்டு நீங்க வந்து ஊழலை பத்தி பேசுறீங்களான்னு பேசவே கூடாது. ஆனா அதே நேரத்துல நடிகர்களா இருக்கிற யாரா இருந்தாலும் அவர்களுக்கு அந்த தார்மீக பொறுப்பு இருக்கு. அது இன்க்ளூடிங் ரஜினிகாந்த் உட்பட தன் படத்திற்கு இந்த vettaiyan வந்து பார்த்தா இது ரிலீஸ் ஆக போகுது. அந்த ரிலீஸ் நேரத்துல தன்னுடைய படத்தினுடைய டிக்கெட்டை பிளாக்ல அரசாங்கத்துக்கு விரோதமாக, சட்டவிரோதமாக, அரசு நிர்ணயித்த விலையை விட அதிகமாக வித்தா தப்பு. அதை வந்து சுட்டி காட்ட வேண்டியது அவர் நடிகருக்கு ரஜினிகாந்த் அவர்களுக்கு பொருந்தும் அந்த விதி. நம்ம விஜய் மட்டும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம், விஜய்க்கு மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கோம்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி கிடையாதுங்க. ரஜினிகாந்தா இருந்தாலும் விஜயா இருந்தாலும் கமலஹாசனா இருந்தாலும் எல்லா நடிகர்களுக்கும் இந்த விதி பொருந்தும். அவங்க அதிகப்படியான டிக்கெட் வைக்க சொல்லி அவங்க சொல்றதில்ல.
அதை தயாரிச்ச நிறுவனம் அதை வாங்கின விநியோகஸ்தருடைய நெருக்கடி தான். இப்ப நீங்க வந்து கோட்ல அந்த பிரச்சனை வந்ததுன்றதுக்கு ரீசனே என்னன்னா, அதை வாங்கி விநியோகம் பண்ண நிறுவனம் வந்து எங்களுக்கு ஒரு டிக்கெட்டுக்கு இவ்வளவு காசு வேணும்னு சொன்னதுனால தான் அதிகாலை காட்சி எங்களுக்கு வேணாம், 9 மணி காட்சியே வேணாம், எங்களுக்கு சிறப்பு ஷோவே, நீங்க இவ்வளவு பணம்லாம் விற்க முடியாதுன்னு நிறைய தியேட்டர்ல போடலைன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் சமாதானம் பண்ணி போட்டாங்க. அந்த மாதிரி வந்து இது வந்து நடிகர்களுக்கும் பொருந்தும். அப்ப அவங்களும் ஒரு அறிக்கை மூலமாகவோ இல்ல ஒரு தகவல் மூலமா இந்த மாதிரி ஒரு மேடையில பேசும்போதோ கூட குறைய ஒரு விஷயம் பேசும்போது இதையும் சொல்லிட்டா சிம்பிளா முடிஞ்சிடும். அதை செய்யணும் இனிமேலாவது. பார்க்கலாம் இந்த vettaiyanல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்ப இந்த vettaiyanுடைய உற்சாக கொண்டாட்டத்துக்கு வந்து இந்த நெகிழ்ச்சியான தான் ரயிலில் வந்த விஷயம், காசு இல்லாத வந்த விஷயம், இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல உட்கார்ந்துருக்க விஷயத்தை வரைக்கும் அவர் வந்து நினைவு கூர்ந்துட்டு அதற்கு எல்லாத்துக்கும் காரணம் தமிழக மக்கள் தான் சொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல, அது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். பெரும்பாலும் இதையெல்லாம் வந்து மறக்கடிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. கடந்து வந்த பாதையை திரும்பியே பார்க்க மாட்டாங்க பெரும்பாலும். ஆனா நான் ஜாலியா இருக்கேங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜாலியா இருக்கேன், என்னை சுத்தி இருக்கவங்க ஜாலியா இருக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். அதோடு மட்டும் இல்லாம தெறிக்க விட்ட விஷயத்துல இன்னொரு விஷயம் வேற பார்த்துட்டாருங்க. என்ன பார்த்தாருன்னா, நடிகர்கள்லாம் கேட்டாரு, இவங்க நடிக்கிறாங்களாப்பா, இவங்க நடிக்கிறாங்கப்பெல்லாம் கேட்டிருக்காரு போல இருக்கு. எல்லாம் கேட்ட பிறகு கடைசியில வந்து ஹீரோயின் யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னடா வழக்கமா ஒரு ஹீரோ கிட்ட போய் சார் ஒரு கதை இருக்கு சார், இந்த கதையில நீங்க ஹீரோ சார், இப்படி பண்றீங்க சார், அப்படி பண்றீங்க சார்னு பில்டப் பண்ணாங்கன்னா அவங்க அடுத்த கேள்வி கேட்பாங்க. ஒரு இயக்குனர் வந்து கதை சொல்றாருன்னா அடுத்த அவங்ககிட்ட இயக்குனர்கிட்ட கேட்கிற முதல் கேள்வி என்ன அப்படின்னா ஹீரோயின் யாரு அப்படிதான் கேட்பாங்க. ஏன்னா என்னோடு சேர்ந்து நடிக்கிற ஹீரோயின் யாருன்னு தெரிஞ்ச பிறகுதான் ஒண்ணு அவங்க சொல்ற ஹீரோயின் சரியா இருந்தா ஓகேன்னு, இல்லை இவங்களே இந்த ஹீரோயின் வந்து எனக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதுதான் இன்றைக்கு காலகட்டம். ஆனா அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, ஹீரோயினை ஏன் கடைசியா கேட்கறேன்னா வயசு எனக்கு வயசாகி போச்சு, அதனால இப்போ போய் நம்ம போய் அதை தேவையில்லாம கேட்கணும், எல்லாம் நீங்க கரெக்டாக தான் வச்சிருப்பீங்க, அதனால பார்க்கலாம். யார் ஹீரோயின் கேட்டவர் மஞ்சு வாரியார்னு. மஞ்சு வாரியார் ஆல்ரெடி அசுரன்ல பண்ணியிருக்காங்க, நிறைய அவங்களுடைய நடிப்பு தெரியும் அப்படின்னு சொல்லி ஆள் வந்து அதாவது அந்த செட்ல பார்த்துட்டு அவர் சொன்ன தலை தலன்னு இருக்காங்க அப்படின்னு. அப்போ எவ்வளவு குசும்பு பாருங்களேன். இதுதான் வெளிப்படையா என்ன மனசுல இருக்கோ அது டபக்குன்னு உடச்சு விட்டுற கேரக்டர். இதே மாதிரிதான் வந்து நீங்க ஜெயிலரோட அந்த விழாவில, சக்சஸ் விழாவில அந்த ஆடியோ லான்ச்ல அவர் சொன்ன விஷயம் வந்து இப்போ வரைக்கும் அதுவும் பயங்கரமா வைரலா போயிட்டு இருந்த விஷயம் என்னன்னா, நான் வந்தங்க செட்ல ஆட விட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, தமன்னா ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, ஆனா வந்து பேசவே விடலங்க என்கிட்ட அப்படின்னு வந்து அவர் சொன்ன விஷயம் வந்து அவ்வளவு ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணாங்க. இந்த வயசுல தமன்னா கிட்ட என்ன பேச வேண்டியிருக்குன்னு ட்ரோல் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் பாத்தியா குசும்ப பாத்தியா, ரஜினியோட குசும்ப பாத்தியா என்ன பண்றாரு பாரு அப்படின்னு சொல்லி அதை ஜோவியலா எடுத்துக்கிட்ட ஆட்களும் உண்டு. இது இயல்புலா மனசுல என்ன இருக்கோ அது டபக்குன்னு உடச்சு விடுற கேரக்டர். இந்த இடத்துல இதுவும் வந்து பயங்கரமா தெறிக்க விட்ட மாதிரி மஞ்சு வாரியார் தளதளன்னு இருக்காங்கன்னு சொன்ன விஷயமும் இன்னைக்கு வைரலா ஒரு விஷயம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதோட வந்து நம்ம இவங்க இன்னொரு நடிகை இருக்காங்கல்ல, துஷாரா விஜயன், இவங்களை பத்தி சொல்லும் போது கிழிஞ்ச பேண்ட்டு இந்த மாதிரி ஒரு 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 மாடர்ன் லுக்ல ஒரு பொண்ணு உட்கார்ந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை. ஏன்னா அந்த கேரக்டருக்கு அவங்க அந்த செட்ல அவங்க வந்து வரும்போது அப்படி வந்திருப்பாங்க. பட் கேரக்டரா என்னவா இருக்கு, அவங்க என்னவா நடிச்சிருக்காங்க, அதோட அவங்க என்ன காஸ்டியூம்ன்றதெல்லாம் அது வேற சினிமா. அது இயல்புலேயே சில பேர் இருப்பாங்கல்ல, ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வராங்கன்னா இவங்களா நம்ம வந்து படத்துல இப்படி பார்த்தோம் அப்படின்னு. அதாவது ரொம்ப சின்ன குழந்தையா இருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆட்டோகிராஃப்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துல வந்து கோபிகாவுடைய கதாபாத்திரம், அந்த கோபிகாவுடைய கதாபாத்திரம் அது மாதிரி வந்து இந்த மல்லிகான்னு ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அந்த கதாபாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்கூல் படிச்ச டைம், ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்க அவங்கள இத்தனை குழந்தைங்களுக்கு அம்மா மாதிரி காமிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. சின்ன பொண்ணு அவங்கள வந்து மெச்சூர்டா காமிக்கிறதுக்கு, அதான் திரைக்கதைக்கு தேவையான அளவு மாற்றங்களை செய்யறது. அது இவர் பார்க்கும்போது அவங்க இருந்த விஷயமும் இவங்க இருந்த விஷயத்தெல்லாம் அவர் வந்து அதையும் கவனிச்சு சொல்லும் போது எல்லாம் அரங்கமே சிரிச்சிருக்கு. ஏன்னா ரஜினிகாந்துடைய பேச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு 58 நிமிஷம் அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா இந்த மாதிரியான விழாக்கள் மேடைகள்ல அது எல்லாம் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சாங்கன்னா அப்பா எப்படா முடிப்பாங்க அந்த பேச்சை, டக்குன்னு முடிச்சுட்டா அடுத்த வேலையை பார்க்கலாம், அடுத்தவங்க பேச வருவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விசிலடிப்பாங்க, கத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா ரஜினிகாந்த் பேசின அந்த 58 நிமிஷமும் ஆரவாரமும் இருந்துச்சு, அமைதியும் இருந்துச்சு, அதே நேரத்துல வந்து நெகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் பேச மாட்டாரா அப்படின்ற மாதிரியான ஒரு டைமும் அவங்க வந்து ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. அதுதான் ரஜினிகாந்தனுடைய ஒரு ஃபேவரட்டான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா ரஜினிகாந்த் தொடர்ந்து ஏன் சூப்பர் ஸ்டாரா வச்சிருக்காங்கன்னா இதனால தான் வச்சிருக்காங்க. எந்த மேடைக்கு போனாலும் அவர் பேசி முடிச்சுட்டு போற வரைக்கும் ஏன் பேசி முடிச்சாரு, இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் அவருடைய பேச்சு அமையும். அதுல வந்து சலவை தொழிலாளி கதை ஒண்ணு சொல்லியிருக்காருங்க. வழக்கமா குட்டி கதை நிறைய சொல்லுவாரு. அதுல வந்து அரசியல் கதை இருக்கும். அதுல வந்து இப்ப கடந்த முறை சொன்ன காக்கா கழுகு வந்து கடைசி ரிலீஸ் வரைக்கும் பெரிய, இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு பெரிய பஞ்சாயத்து பரபரப்பு ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. இதுல வந்து ஒரு சலவை தொழிலாளி டோபி கதை, சலவை தொழிலாளி கதை ஒண்ணு சொல்லியிருக்காரு. அந்த சலவை தொழிலாளி கதை வந்து யதார்த்த வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப எல்லாரும் புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். இப்ப நீங்க vettaiyan படம் ரிலீஸ் ஆயிட்ட பிறகு கூட இந்த இவர் பேசினார்ல 58 நிமிஷம் பேசின விஷயத்த நிச்சயமா அந்த தனியார் தொலைக்காட்சி வந்து அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. டெலிகாஸ்ட் பண்ண பிறகு எப்பவுமே அதை கேட்கும் போது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சா அதுக்குள்ள இருக்கும். ஏன்னா வந்து நீங்க இங்க வந்து ரொம்ப பயங்கரமா நம்ம வந்து நேர்மையா இருந்துட்டோம், நல்லவனாவே நம்ம இருந்துட்டோம் அப்படின்றது மட்டும் பத்தாது. அதே நேரத்துல சில நேரங்கள்ல நம்ம நிறைய விஷயங்களை ரொம்ப சாமர்த்தியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்கணும் அப்படின்றதையும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஆமா, ரொம்ப நல்லவனா இருந்தா என்ன ஆகும், அது சிக்கல்ல தானே முடியும் அது. அதனால வந்து எல்லா நேரங்களிலும் நாம எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு முறையும் நமக்கு யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் மூலமா ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து ஏதோ சினிமாவுக்கு வந்தாங்க, சினிமா பார்த்தாங்க, பார்த்துட்டு சிரிச்சாங்க, சிரிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்றது இல்லாம அதுல ஒரு மெசேஜும் சொல்லக்கூடிய இயக்குநர்கள் சில பேர் தான் இருக்காங்க. அதுல ஞானவேலும் ஒருத்தர். எப்படி ஒரு ஜெய்பீம் மூலமாக ஒரு பெரிய ரெவல்யூஷனை வந்து தமிழ்நாட்டில் ஏற்படுத்தினாரோ, தமிழக அரசாங்கம் ஒரு உத்தரவு போடுற அளவுக்கு அந்த படம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சோ, அதே மாதிரி வந்து என்கவுண்டர் அப்படின்னு சொன்னா ஏதோ வந்து தப்பு பண்ணிட்டவன், இல்லை கொலகாரன், இல்லை தவறான சட்டவிரோத செயல் செய்யறவன், அந்த மாதிரி ஆளை வந்து போலீஸ் அதிகாரி வந்து நாய் குருவி காக்கா சுடுற மாதிரி சுட்டுட்டு தண்டனை கொடுத்துட்டு அது முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி இல்லாம, என்கவுண்டர் அப்படின்றதே வந்து குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை மட்டுமல்ல, இன்னும் குற்ற செயலில் யாரும் ஈடுபடக்கூடாதுன்னு மற்றவர்கள் செய்யலாம்னு நினைக்கிறவனுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கிற ஒரு விஷயம் அதான் என்கவுண்டரை நீங்க பார்க்கணுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க எடுத்துட்டு போயிருக்காங்கன்றது தான் அந்த படத்துல மைய பாயிண்டாக இருக்கு. படமே ரொம்ப ஒரு மாதிரி அந்த டீசரே வேற ஒரு கண்டிஷன்ல இருக்கு. இது வேட்டையனோட அந்த விழா மேடையில நடந்த இன்னும் பல குட்டி குட்டி சுவாரஸ்யங்கள்ல ஒரு பகுதி. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம திரும்ப திரும்ப நம்ம வந்து அதை பேசும்போது வேற வேற புதிய தகவலோட உள்ள நம்ம சேர்த்து பேசணும்னா உங்களுக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதே நேரத்துல vettaiyan ஆடியோ லான்ச்சுக்காக வந்து அவர் ஷூட்டிங் ஸ்பாட் கூலியிலேருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு கூலி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி சென்னைக்கு வந்து இறங்கி ஏர்போர்ட்ல ரஜினிகாந்த் வரும்போது எப்பவுமே ஏர்போர்ட்ல அவர் வந்தால் மைக்கை நீட்டி ஏதாவது ஒரு கருத்து கேட்பாங்க. நீங்கள் ஷூட்டிங் முடிச்சிட்டிங்களா, நல்லா இருக்கா, எப்படி போயிட்டு இருக்கலாம் விசாரிப்பாங்க. இடையிலே மெல்ல ஒரு அரசியல் பிட்டை போடுவாங்க. இல்லைன்னா இங்கே ஏதாவது ஒரு பெரிய கொழுந்து விட்டு எரியிற ஏதாவது ஒரு பஞ்சாயத்து உள்ள போடுவாங்க. பாதி நேரம் அவர் தெரியும்னு சொல்லுவாரு, பாதி நேரம் தெரியாதுன்னு சொல்லுவாரு. தெரியாதுன்னு சொன்னா ட்ரோல் ஆயிடுவாரு, தெரியும்னு சொன்னா உடனே அவர் ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்கல்ல மாட்டிப்பாரு. இப்படி பல சந்தர்ப்பங்கள்ல ரஜினிகாந்த் அவர்கள் வந்து முன்னாடிலாம் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை பேசி பேசி மாட்டியிருக்காரு. இப்ப ரொம்ப கிளவரா வந்து பல கேள்விகளை தவிர்த்துட்டு அவர் கடந்து போயிடுறாரு. பயங்கர புத்திசாலித்தனமா அது அந்த நடவடிக்கை இருக்கு. மைக் நீட்டி கேட்கும் போது கேட்கறாங்க நிறைய, சார் அந்த கூலி ஷூட்டிங் எப்படி போயிட்டு இருக்கு சார், vettaiyan எப்படி சார் இருக்கலாம் கேட்டுட்டு இன்னொரு கேள்வி வந்திருக்கு, சார் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆகிறாரு அதை பத்தி அப்படின்னு கேட்டோடனே அப்ப ரஜினிகாந்துடைய இன்னொரு முகத்தை வந்து பத்திரிகையாளர்கள் சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாச்சு. என்னன்னா, தயவுசெய்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அரசியல் கேள்விகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி கேட்டவரை பார்த்து சொல்லிட்டு கடகடன்னு போய் கார் ஏறி போயிட்டார். அது வந்து பயங்கர வைரலா அவர் வந்து ரஜினிகாந்த் கோவப்பட்டார், ரஜினிகாந்த் வந்து ஆவேசப்பட்டாரு அப்படின்னு சொல்லி பரபரப்பா அது ஓடிச்சு. அந்த காலையில் நடந்துச்சு. மாலையில வந்து உதயநிதி ஸ்டாலின்கிட்ட பத்திரிகையாளர்கள் வந்து போயிட்டு ஒரு விஷயங்கள் கேட்டிருக்காங்க. அதற்கு மேடையில பேசும்போது உதயநிதி ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க வந்து நிறைய பேர் யார்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும்னே தெரியாம இருக்கீங்க. எனக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு நீங்க பாக்குற எல்லார்ட்டையும் கேட்குறீங்க. அப்படி கேட்காதீங்க. ஏன்னா அதை முடிவு பண்ண வேண்டியது வந்து முதல்வர் தான். எனக்கே ஒன்றும் தெரியாதுங்க, அதை முடிவு பண்ண வேண்டியது முதல்வர் தான். ரஜினி அவர்கள் வந்து நிச்சயமா வந்து அவருக்கு என்ன பிடிக்குது என்ன பிடிக்காது, அவர் சினிமா அதை பத்தி கேட்டீங்கன்னா அவர் பதில் சொல்ல போறாரு. அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு அரசியல் வேண்டான்ட்டாரு. இப்போ அவர்கிட்ட போய் நீங்க அரசியல் கேள்வி கேட்டீங்கன்னா அது சரியா வருமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இதற்கு வந்து யூடியூப்ல எல்லாம் என்ன போடுவாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே ஒன்று சொல்லியிருந்தார். என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி வந்து அரசியல் பிடிக்காது அப்படின்னு சொன்னோன்னே உதயநிதி அரசியலுக்கு வருவது ரஜினிக்கு வந்து கருத்து முரண் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க யூடியூப்ல எல்லாம் தலைப்பெல்லாம் போடுறாங்க. நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்தது. அதை தாண்டி பாத்தீங்கன்னா இப்ப நான் பதில் சொல்லியிருக்கேன்ல, இந்த பதிலுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ரஜினிகாந்துக்கு உதயநிதி பதிலடின்னு போடுவாங்க. இது கிடையவே கிடையாதுங்க. நானே சொல்லியிருந்தேன் அந்த டைட்டில் இப்படிதான் நீங்க வைப்பீங்க அப்படின்னு. ஆனா யார்கிட்ட என்ன கேட்கணுமோ, எந்த கேள்வி யார்கிட்ட கேட்டா அந்த கேள்விக்கான சரியான பதில் வருமோ அங்க கேட்கறதே இல்லை. அந்த கேள்விக்கு சம்பந்தம் இல்லாத அந்த துறை சம்பந்தம் இல்லாத நபர்கள்ட்ட போய் அந்த கேள்வி கேட்டீங்கன்னா அவங்க எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? ரெண்டாவது, எந்த துறையில இருக்காங்களோ அந்த துறை சார்ந்த கேள்விகள் தான் கேட்கணுன்றத உதயநிதி ரொம்ப தெளிவா அதை விளக்கி ரஜினிகாந்த் என்ன சொன்னார்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவர் சொன்ன விஷயம் இருக்குல்ல, அதுவும் இணையத்தை இப்போ வந்து கலக்கி கலக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு. ஓகே, இது வந்து ரஜினிகாந்தினுடைய அரசியல் ரீதியான பார்வையில, ஏன்னா இப்பதான் ரஜினிகாந்த் ஒரு புத்தக வெளியீட்டு விழால வந்து அவர் பேசின அந்த உதயநிதிக்காக பேசின மாதிரி ஒரு பேச்சை கிரியேட் பண்ணி அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் கதை அதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் அது கொழுந்து விட்டு அங்க உள்ள எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. மறுபடியும் அதை திருப்பி எண்ணெய் ஊத்தி இன்னும் அதிகமா எரிய வைக்கிற மாதிரி ஒரு வேலை பார்த்தா அது தேவையில்லாம சர்ச்சையை உருவாகிறோம் தான் ரஜினிகாந்த் ரொம்ப அழகா அந்த கேள்வி வேண்டாங்க அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு அரசியல் பத்தி கேட்காதீங்கன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு. அதனால நாமளும் அதை பத்தி திரும்பி ரொம்ப பேசாம அடுத்த விஷயத்தை நோக்கி பார்ப்போம். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.